ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி கனவா வறுவல் எப்படி செய்யுந்தாங்க பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாகவும் சீக்கிரமாகவும் செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ கனவா வாங்கி க்ளீன் பண்ணி மஞ்சத்தூள் போட்டு கழுவி எடுத்திருக்கேன். இந்த ரெசிபிக்கு நான் தலைப்பகுதி யூஸ் பண்ணல. உங்களுக்கு வேணும்னா நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் நம்ம இப்போ மசாலா பொருள் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கலருக்காக அரை ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள், காரத்துக்காக 3/4 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். கூடவே 4 இலை கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது கையாலேயே பிச்சு போட்டுக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்றாமல் அப்படியே கலந்து விட்டுக்கோங்க. இது ஒரு 1/2 அன் ஹவர் கிட்ட ஊறட்டும். 1/2 அன் ஹவர் நல்லா ஊற வச்சு எடுத்தாச்சு. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிட்ட பிறகு 1/4 ஸ்பூன் சோம்பு. இப்போ இதில் கனவாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்ட பிறகு ஒரு 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். கனவாலேருந்து லைட்டாக தண்ணி வரும், அது வரையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், கனவாலேருந்து லைட்டாக தண்ணி விட்டுருக்கு. இப்போ இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நடுவில் ஒரு வாட்டி கலந்து விடுங்க. 10 நிமிஷம் ஆயிடுச்சு. கனவா வெந்துருச்சு. இப்போ அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு கை விடாமல் நல்லா கலந்து விடுங்க. தண்ணி வத்துற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்ம சேர்த்துருக்க மசாலா கனவா மேலே நல்லா கோட்டை வரும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். பாருங்க, தண்ணி எல்லாம் வற்றி மசாலா நல்லா மேலே கோட்டை வந்திருக்கு. கனவா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா rainbow skylight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.